இஸ்ரேலிய அரசுடன் பேணி வரும் சகல தொடர்புகளையும் துண்டிக்க வேண்டும், அமெரிக்க தூதரகம் முன்பாக ஒன்று கூடிய செயற்பாட்டாளர்கள் வலியுறுத்தல் என்பதாக இன்னும் ஒரு தகவலும் வந்திருக்கிறது. அமெரிக்க உதவியுடன் இஸ்ரேலினால் பலஸ்தீனத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் இனவழிப்பு முடிவு கொண்டு வர வேண்டும் என கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்துக்கு முன்பாக ஒன்று கூடி வலியுறுத்தியுள்ள செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் இஸ்ரேலிய அரசாங்கத்துடன் இலங்கை பேணி வரும் சகல தொடர்புகளையும் துண்டிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். காசாவில் இடம்பெற்று வரும் இனவழிப்புக்கு எதிராக ஒன்றிணைவோம் எனும் மகுடத்தில் மாற்றத்துக்கான இளைஞர்கள் அமைப்பினால் நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்துக்கு முன்பாக எதிர்ப்பு போராட்டம் ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்துக்கு ஏற்கனவே அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அமெரிக்க தூதரகத்துக்கு முன்பாக முன்கூட்டியே போலீசார் குவிக்கப்பட்டிருந்தார்கள். அவ்வாறிருந்தும் மனித உரிமைகள் மற்றும் சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள், பலஸ்தீன் ஆதரவாளர்கள் உள்ளிட்டோர் இணைந்து அமெரிக்க இஸ்ரேலிய இரத்தவெறி போரை எதிர்ப்போம், காசாவில் நடக்கும் இனப்படுகொலைக்கு எதிராக ஒன்றிணைவோம் என்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகை ஏந்தியவாறு இங்கே எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விடயங்களும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம்.